இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் டீன் பணி நிறைவு பாராட்டு விழா. ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் டீன் செந்தில்குமார் பணி நிறைவு பாராட்டு விழா தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கம் ராமநாதபுரம் கிளை சார்பில் நடைபெற்றது. அரசு மருத்துவர்கள் சங்கம் ராமநாதபுரம் கிளை தலைவர் மலையரசு தலைமை வகித்தார். செயலாளர் சிவக்குமார் வரவேற்றார். மருத்துவத்துறையில் 33 ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெறும் செந்தில்குமாரின் சேவையை பாராட்டி சுகாதாரப்பணி இணை இயக்குனர் பிரகலாதன், மதுரை எய்ம்ஸ் நிர்வாக பொறுப்பு அலுவலர் கணேஷ்பாபு, சுகாதாரப்பணி துணை இயக்குனர் அர்ஜுன்குமார், மருத்துவப்பணி துணை இயக்குனர் சிவானந்தவல்லி ஆகியோர் பாராட்டி பேசினர். அரசு மருத்துவர்கள் சங்கம் ராமநாதபுரம் கிளை பொருளாளர் கிருபாகரன், நுண் உயிரியல் துறை தலைவர் சுபிதா, மருத்துவத்துறை தலைவர் மார்ச்வின் கிங்ஸ்டன் சாமுவேல், மருத்துவர்கள் கிருஷ்ணமூர்த்தி, மனோஜ்குமார், கண்ணகி உட்பட பலர் பங்கேற்றனர். வணக்கம்.
ஒரு ஆசிரியை நீங்கள். இக்கல்லூரியை விட்டு நீங்கள் விடைபெறுகிறீர்கள்.
ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் அவர் வந்து ஜட்ஜ் பண்ணியிருக்காரு. He knows everybody individually.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.